ம் ம் என்ன முடிவெடுத்திருக்கீங்க?
இப்பதானம்மா ப்ரே பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுவோம்.
உடனே ஆபீஸ்க்கு போங்குங்க. ஏன் வெயிட் பண்றீங்க? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எதுக்கும் ஹஸ்பண்ட் ஆபீஸ்க்கு போலன்னு. அவர் தான் தப்பு பண்ணிட்டாரான்னு கேக்குறாங்க.
நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொல்ல, பதிலே சொல்லல. பதில் சொல்ல முடியாம நான் நின்னுட்டு இருந்தேன்.
சொல்ல வேண்டியதானே, அவர் பண்ணல, பண்ணது வேற யாரோன்னு.
அதுக்கு தான் உங்களை ஆபீஸ் போங்கன்னு சொல்றேன். போயிருக்க வேண்டியதானே?
ஏதாவது பேசி என்னை கஷ்டப்படுத்தாத.
ஆமா, நான் தான் உங்களை கஷ்டப்படுத்துறேன் பாருங்க. நான் சொல்றத நீங்க தான் கேட்கவே இல்ல. இப்ப என்ன குறை சொல்றீங்களா?
என்ன சுதா, கணேஷ் எப்படி இருக்காருமா?
அப்படியே தான் இருக்காருக்கா.
அப்படியே தான் இருக்காரா?
ம்.
நான் பிரேயர் பண்ணிட்டு ஆபீஸ்க்கு போக சொன்னேனே.
ஆபீஸ்க்கும் போகல, எங்கேயும் போகல, வீட்லயே தான் இருக்காரு.
வீட்லயா?
ஆமாக்கா, அவமானம் தாங்காம வீட்லயே இருக்காரு. அவராலதான் நான் அவமானப்படுறேன்.
என்ன பேசுற சுதா?
உண்மைதானக்கா? அவர் மத்தவங்க முகத்துல விழிக்க கூடாதுன்னு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்காரு. நான் தானே வெளியே போறேன், என்கிட்ட தானே எல்லாரும் கேக்குறாங்க.
நான் அதை கேட்கலமா. கணேஷால நீ அவமானப்படுறேன்னு சொன்னியே, அத கேட்டேன். நீ பேசுறத பார்த்தா என்னமோ கணேஷ் தப்பு பண்ண மாதிரி இல்ல சொல்ற. கணேஷ் கிட்ட நீ பேசுனியா?
பேசுனங்கா, ஆபீஸ்க்கு போங்கன்னு சொன்னேன். ஆனா அவரு என் பேச்ச கேட்கவே இல்ல. அதனால இப்ப அவர்கிட்ட பேசாம இருக்கேன்.
என்ன பேசுற சுதா? ஆதரவா இருக்க வேண்டிய நீயே இப்படி நடந்துகிட்டா எப்படிமா? ஒருவரை ஒருவர் தாங்கணும்னு தானே பைபிள் சொல்லுது. கணேஷுக்கு நீ தானே சப்போர்ட்டா இருக்கணும்.
நான் சொல்றதையும் அவர் கேட்கணும் இல்லக்கா.
கண்டிப்பா, நான் இல்லைன்னு சொல்லல. நீ சொல்றத கணேஷ் கேட்கணும்.
ம்.
அதே நேரத்துல இப்படி யோசிச்சு பாரு, கணேஷ் இடத்துல நீ இருந்து இப்படி ஒரு வீணான பழி உன் மேல சுமத்தப்பட்டிருந்தா நீ என்ன செஞ்சிருப்ப?
இப்படிதாம்மா நாம நடக்கணும். அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை கஷ்டம்னு வரும்போது நம்மள அந்த இடத்துல வச்சு யோசிச்சு பார்க்கணும். கணேஷ் இடத்துல வச்சு உன்னை பாரு. அப்பதான் ஆண்டவர் சொன்ன ஒருவரை ஒருவர் தாங்குங்கள் அப்படிங்கிற வார்த்தைய நிறைவேற்ற முடியும். என்ன சுரேஷ், அம்மா கிட்ட பேசிட்டீங்களா?
ஆ, பேசிட்டேன்க்கா.
அது என்னன்னு தெரியலக்கா. நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். அதுவே நீங்க சொன்னா கேட்டுக்கிறான். எனக்கு அதான் என்னன்னு புரியல.
நான் சொல்றது ஆண்டவருடைய வார்த்தை இல்ல, அதுக்கு ஒரு மகிமை இருக்குப்பா.
அதுவும் உண்மைதான்க்கா.
ரமேஷ், உன் உடம்ப கவனிச்சுக்க. நம்முடைய சரீரம் ஆண்டவர் வாசம் பண்ற ஆலயம். அதை நாம கெடுக்க கூடாதுல்ல. இன்னைக்கு நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறதும் இல்ல. தவறான உணவு பழக்கம், சரியான தூக்கம் இல்ல, டிவி மொபைல்னு இப்படி சரீரத்தை கெடுத்துக்கிறாங்க. சுரேஷ், உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும். இப்ப உடம்பு பரவாயில்லையா ரமேஷ்?
பரவாயில்லக்கா. மாத்திரை தான் கொஞ்சம் ஹெவி டோஸா இருக்கு.
நிறைய பழம் சாப்பிடுங்க, அதிகமா தண்ணி குடிங்க.
ம், சரிக்கா.
இப்படிதாம்மா நாம நடக்கணும். அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை கஷ்டம்னு வரும்போது நம்மள அந்த இடத்துல வச்சு யோசிச்சு பார்க்கணும். கணேஷ் இடத்துல வச்சு உன்னை பாரு. அப்பதான் ஆண்டவர் சொன்ன ஒருவரை ஒருவர் தாங்குங்கள் அப்படிங்கிற வார்த்தைய நிறைவேற்ற முடியும்.
எங்க போயிட்டு வரீங்க?
ஆஃபீஸ்க்கு தாம்மா.
ஆபீஸ்க்கா?
ஆமா, நீ தானே போக சொன்ன.
என் மேல எதுவும் கோவமாங்க?
நான் எதுக்குமா உன் மேல கோவப்பட போறேன்?
சாரிங்க, நான் ஏதாவது உங்களை கஷ்டப்படுத்திருந்தா மன்னிச்சிடுங்க.
ஏம்மா இப்படி பேசுற? என்னாச்சு உனக்கு?
இல்லைங்க, இந்த சூழ்நிலைமையில நான் உங்களுக்கு உறுதுணையா இருந்திருக்கணும். ஆனா நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாவே நிக்கல. சாரிங்க.
என்னம்மா நீ திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்க?
கவலைப்படாதீங்க, சீக்கிரமா இந்த சூழ்நிலைமை மாறிடும். ஆமா, ஆபீஸ் போனீங்களே, என்னாச்சு? யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
ஒன்றும் சொல்லலை. ஆனா யாருடைய பார்வையுமே சரியில்லை.
கவலைப்படாதீங்க, எல்லாம் மாறிடும். சூழ்நிலைமை மட்டும் இல்ல, மத்தவங்க பார்வையும் மாறிடும்.
நீ இப்படி பேசுறதே எனக்கு எல்லாமே மாறின மாதிரி இருக்குமா. என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க?
ஜோதி அக்கா சொன்னத யோசிச்சுட்டு இருக்கேங்க. நம்ம ரெண்டு பேரையும் இன்னைக்கு நைட் ப்ரேயர் பண்ண சொன்னாங்க. அவங்களும் ப்ரேயர் பண்ணுவாங்களாம். கட்டாயம் மாற்றம் வரும்னு சொன்னாங்கங்க. அததான் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கேன். ப்ரேயர் பண்ணுவோமாங்க?
சரிம்மா. நேத்து ப்ரேயர் பண்ணதுக்கப்புறம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
யாருங்க போன்ல?
ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன்மா.
எடுத்து பேசுங்க. என்ன வாங்க?
உண்மையா தப்பு பண்ணது யாருன்னு தெரிஞ்சிடுச்சான். அவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்களாம்.
உண்மையாவா?
ஆமாம்மா, ஹெச்ஆர் தான் கால் பண்ணாங்க. சாரி கேட்டாருமா. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என்னங்க, ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி ஜோதி அக்காவை பார்த்துட்டு போயிடுவோங்க.
சரிம்மா.
ம்,
ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
அக்கா, சுதா கொடுத்த சப்போர்ட்னால மனசளவில் எனக்கு பூஸ்டா இருந்துச்சு. இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வர்றதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
அதெல்லாம் அக்கா சொன்னதுங்க.
ஆ, நான் சொன்னது இல்லம்மா, ஆண்டவர் சொன்னது. ஒவ்வொரு மனைவியும் தன்னுடைய கணவருக்கு உறுதுணையா இருந்தா எந்த பிரச்சனையிலிருந்தும் வெளியில வரலாங்கிறத நீ புரிஞ்சுகிட்டமா. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.